வியாதிங்கிறது இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஆக்சுவலாக டாக்டரையே நம்பி போகாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் எல்லாருமே. ஏன்னா டாக்டர் என்ன உங்களுக்கு என்ன இப்போ வேலைக்காரனா உங்களை குணப்படுத்துறதுக்கு அவருக்கு என்ன தேவை? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது இந்த அக்குபஞ்சர் டாக்டர்லாம் வந்து நீங்கள் மிஞ்சி போனால் என்ன ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே எந்த டாக்டருக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஆயிரம் ஐநூறுலாம் வச்சு எந்த டாக்டரும் பெரிய கோடீஸ்வரனாலும் ஆக முடியாது. நீங்கள் அங்கே கூட போக வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லை. நீங்கள் கொஞ்சம் உங்களை கொஞ்சம் மாற்றிட்டு, நான் ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்தில் யாருமே வந்து எந்த டாக்டர்கிட்டையுமே போகணும்னு அவசியமே இல்லை. முதல் விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன், உங்கள் உடம்பு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. இப்போ நீ காலையிலேருந்து எடுத்துக்கங்களேன், நீங்கள் முழிங்கன்னு சொல்கிறதே உங்கள் உடம்பு தான். அதுக்கப்புறம் முழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா யூரின் போகணும்னு சொல்லும், உங்களை உடம்பு தான் சொல்லும். இல்லை யாராவது ஃபோன் பண்ணி சொன்னாங்களா உங்களை, ஹலோ உங்களுக்கு யூரின் வருது நீங்கள் போய் யூரின் போங்கன்னு சொன்னாங்களா? அப்படிலாம் கிடையாது. யூரின் வருதுன்னு சொல்லுது, மோஷன் வருதுன்னு சொல்லுது. இதெல்லாம் முடித்த உடனே உங்களுக்கு பசி அப்படிங்கிறதையும் உங்கள் உடம்பே தான் சொல்லுது. நீங்கள் பசிச்சா போய் சாப்பிட போகிறீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இடையில உங்களுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சிச்சு, டே முடிஞ்சோடனே நைட் ஆகுது, தூக்கம் வருது. தூக்கம் வருதுன்னு உங்களுக்கு யார் சொன்னா? உங்கள் உடம்பு தானே சொல்லிச்சு. ஸோ இந்த உடம்பை விட ஒரு பெரிய மருத்துவர் எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் கிடையாது. உங்கள் உடம்பு தான் உண்மையான மருத்துவர். இப்போ நீங்கள் இந்த மருத்துவர் சொல்கிறத நீங்கள் கேட்கலங்கிறதுனால தான் நீங்கள் மருத்துவரை வெளியே தேடுறீங்க.